தேன் மணக்கும் தேவன் மலை, தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை. சிவகுருநாதனின் சிறந்த மலை, செல்வங்கள் நிறைந்திடும் அறிவு மலை. சிவகுருநாதனின் சிறந்த மலை, செல்வங்கள் நிறைந்திடும் அறிவு மலை, தந்தைக்கு குருவாய் அமைந்த மலை, கந்தன் தத்துவம் விளங்கிய சுவாமி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை. சேவலும் மயிலும் ஆடும் மலை, வேலன் சூரனை வென்ற செந்தூர் மலை. சேவலும் மயிலும் ஆடும் மலை, வேலன் சூரனை வென்ற செந்தூர் மலை, திருமண காட்சியும் தந்த மலை, அது திருப்பரங்குன்றமெனும் அழகு மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தர் மலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை. தேன் மணக்கும் தேவன் மலை. அடியார்க்கு அருள் தந்த தெய்வ மலை, ஆறு முகம் வாழும் தணிகை மலை. அடியார்க்கு அருள் தந்த தெய்வ மலை, ஆறு முகம் வாழும் தணிகை மலை, பாவலர் போற்றிடும் நல்ல மலை, முருகன் பழமாய் கனிந்திடும் சோலை மலை.
பாவலர் போற்றிடும் நல்ல மலை, முருகன் பழமாய் கனிந்திடும் சோலை மலை. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தமலை, அது பாலமுருகன் வாழும் பழனி மலை.